அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ திரு நரேந்திர மோடி அவர்கள், நம்முடைய இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களோட ஜாதகத்தை பற்றி விரிவான விளக்கத்தை பார்க்கலாம். திரு நரேந்திர மோடி அவர்கள் பதினேழு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் வருடம் பகல் பதினோரு மணிக்கு குஜராத் மாநிலத்தில் பிறந்திருக்காரு. அவரோட ஜாதக அமைப்புப்படி அவர் விருச்சிக லக்னம், விருச்சிக ராசியில் பிறந்திருக்காரு. சந்திரன் நீச்சமாக இருக்கு. பதினொன்றாம் இடம் சூரியன், புதன், கேது. புதன் உச்சமாகவும் சுக்கிரன் சனி இணைந்தும் குரு பார்வையிலும் உள்ளன. லக்னத்தில் செவ்வாய் ஆட்சியாக உள்ளன. அவர் சுய புகழை, சுய மேம்பாட்டை அதிகம் விரும்புவராக இருக்கின்றார். உடல் ஆரோக்கியம், சரியான டிசிப்ளின் ஃபாலோ பண்ணுறவராக இருக்கின்றார். தினசரி உடல் ஒழுக்கத்தை சரியாக கடைபிடிப்பவராக இருக்கின்றார். தெளிந்த அறிவு சிந்தனை கொண்டவராகவும் மைண்ட் ரீடிங் கெப்பாசிட்டி படைத்தவராகவும், அதாவது அதிகமாக சிந்திக்கும் திறன், மற்றவர் சிந்திப்பதை உணர்ந்து அதற்கு தகுந்த தகுந்தாற்போல் விட்டுக் கொடுத்து செயல்படும் குணம் கொண்டவராக இருக்கின்றார். அதிக உணர்ச்சி பூர்வமானவராக இருக்கின்றார் மற்றும் மற்றவர் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பவராகவும் இருக்கின்றார். லக்னத்தில் செவ்வாய் ஆட்சியாக இருப்பதனால் அவர் உடல் ஆரோக்கியம் சிறப்பாகவே உள்ளது. புற உடல் சுய புகழ் மேம்பாட்டை அதிகம் விரும்பக்கூடியவர். அதில் எந்த குறைபாடும் இருக்காது. அவர் அரசியலில் சாதிப்பதற்கான முக்கியமான அமைப்புகள் என்னவென்று பார்க்கலாம். அரசியலில் சாதிப்பதற்கு பத்தாம் பதினொன்றாம் இடம் சிறப்பாகவே உள்ளது. பத்தாம் அதிபதியான சூரியன் பதினொன்றாம் இடத்திலும் பதினொன்றாம் அதிபதி புதன் உச்சமாக இருப்பதனால் இவர் அரசியலில் மிக உயர்ந்த உச்சநிலையை அடைந்தார். இந்திய பிரதமராக சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார். இவருக்கு அரசியலில் இவராக விலகும் வரை அதிலிருந்து மாற்று சக்தி, இவரை வீழ்த்த இன்னொரு பெரிய தலைவர், இவருக்கு இணையான ஒரு ஜாதக அமைப்பு கொண்ட ஒரு தலைவர் வந்தால் மட்டுமே முடியும். இவராக அரசியலை விட்டு ஓய்வு பெறும் வரை இவரை அரசியலில் வீழ்த்துவது மிக கடினமான ஒன்றாக இருக்கின்றது. நாலாம் இடத்தில் குரு இருப்பதனால் தாய் சார்ந்த கவலை எப்பொழுதுமே இருக்கும். ஐந்தாம் ராகு தந்தை இவரை பிரியும் வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. பதினொன்றாம் இடம் சனி, மூத்த சகோதரர்கள் இவர் சார்ந்து பாதிக்கப்படக்கூடிய அமைப்புகள் தென்படுகின்றன. மற்றும் சந்திரன் நீச்சமாக இருப்பதனால் இவர் அதிகமாக வெளிதேச பயணத்தையும் வெளிநாடு சார்ந்த பற்று அதிகமாக இவருக்கு உள்ளது. இவர் செய்யும் விரயம் அனைத்தும் பத்தாம் இடம் சார்ந்தே வருவதனால் இவருக்கு அரசியல் அது சார்ந்த தொடர்புகள், பொது சேவை சார்ந்த ஈடுபாடுகள் மிகவும் அதிகமாக உள்ளன. மொத்தத்தில் மிக சிறப்பான ஒரு யோகமான ஜாதக அமைப்பாக உள்ளது. வாழ்க வளமுடன். மீண்டும் மற்றொரு ஜாதக அமைப்பில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.